முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைந்து புதன் உதயமாவதால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமானது கோடி கோடியாக கொட்ட இருக்கிறது. தொழிலை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு வளர்ச்சியும் ஏற்பட இருக்கிறது. செவ்வாய் மேசம் மற்றும் விருச்சிக ராசிகளின் அதிபதியாக இருக்கிறார். இந்த செவ்வாய் கடந்த பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி மிதுன ராசியில் வக்ர நிவர்த்தி அடைந்தார். இப்பொழுது மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கும், அதாவது புதன் உதயமாவதால் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்பட இருக்கிறது. அதே சமயத்தில் கிரகங்களின் இளவரசனாக கருதப்படுபவர் புதன். இந்த நேரத்தில் புதன் வந்து மிதுன மற்றும் கன்னி ராசிகளின் அதிபதி ஆவார். இந்த புதன் இப்பொழுது உதயமாக இருக்கிறார். இப்படி இவ்விரு கிரகங்களின் நிலைகளிலுமே ஏற்படும் மாற்றங்களால் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்க போகிறது. முக்கியமாக தொழில் வாழ்க்கையும் பண ரீதியாக பிரகாசமாக இருக்க போகிறது வாழ்க்கை. இப்பொழுது அந்த அதிர்ஷ்டத்தின் பிடியில் சிக்கி இருக்கும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும், வாழ்க்கையில் கோடி கோடியாய் பணத்தை சம்பாதிக்க போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, செவ்வாய் மற்றும் புதனின் நிலைகளில் ஏற்படும் மாற்றங்களால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு வருமானத்தில் நல்ல ஒரு உயர்வு ஏற்படுவதோடு தொழிலை பொறுத்தவரைக்கும் பலவிதமான நன்மைகள், நல்ல பலன்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக பணிபுரிபவர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும் புதிய திட்டங்களில் பணிபுரியும் வாய்ப்பை பெற்று அதில் ரிஷபராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் வெற்றியை வந்து பெற இருக்கிறீர்கள். வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் நீங்கள் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை அனுபவிக்க இருக்கிறீர்கள். உங்களது குடும்பத்துடன் சேர்ந்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை தற்பொழுது ரிஷபராசி அன்பர்கள் வாழ இருக்கிறீர்கள். புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்தும் உருவாகி நிதி நிலையை பொறுத்தவரைக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. நீண்ட காலமாகவே தடைபட்டு வந்த வேலைகள் அனைத்தும் இப்பொழுது ஒவ்வொன்றாக வெற்றிகரமாக மாற இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே நீங்கள் நிலுவையில் முடிக்க முடியாமல் நிறைய வேலைகளை வைத்திருந்திருப்பீர்கள். தற்பொழுது அவை அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். உங்களுடைய பல நாள் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் அனைத்துமே இப்பொழுது ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. நீங்கள் முதலீடுகளிலிருந்து நல்ல ஒரு லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது.
நிதி ரீதியான நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பலவிதமான நன்மைகளை ரிஷபராசி அன்பர்கள் மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு பெற இருக்கிறீர்கள். நடக்க இருக்கும் செவ்வாய் மற்றும் புதன் நிலைகளில் ஏற்படும் மாற்றங்களால் இந்த அளவுக்கு தொழில் ரீதியாகவும் சரி, பண ரீதியாகவும் சரி பலவிதமான மாற்றங்கள் நன்மைகள் அனைத்துமே ரிஷப ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, செவ்வாய் மற்றும் புதனின் நிலைகளில் ஏற்படும் மாற்றங்களால் மிதுன ராசிக்காரர்களின் தைரியமும் துணிச்சலும் இந்த நேரத்தில் அதிகரிக்கப் போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இல்லாமல் கஷ்டத்தை மட்டுமே நீண்ட காலமாக நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். தற்பொழுது வாழ்க்கையில் மகிழ்ச்சியானது இரட்டிப்பு ஆக இருக்கிறது. புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்தும் உருவாகி நிதிநிலையை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. நீங்களே ஆச்சரியப்பட்டு பார்க்கும் அளவிற்கு பண ரீதியான பலவிதமான நன்மைகள், பணம் வந்து கோடி கோடியாக மிதுன ராசி அன்பர்களுக்கு குவிய இருக்கிறது. தடைபட்டு கொண்டு இருந்த அனைத்து வேலைகளும், எதை எந்த ஒரு வேலையை செய்வதாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு தடை, எந்த வழியில் இருந்தாவது ஒரு தடை வந்து கொண்டே இருந்திருக்கும். அந்த வேலையை உங்களால் தொடங்க கூட முடிந்திருக்க முடியாது. அந்த அளவுக்கு தடைகள் அனைத்தும் நீங்கள் செய்ய தொடங்கும் வேலைகளில் வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அவை அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே ஒரு பணப்பிரச்சனை காரணமாக பல துன்பங்களை அனுபவித்து வந்து கொண்டிருக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு அந்த பண பிரச்சனையானது இப்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. வேலை இல்லாமல் தவித்து கொண்டு வேலை தேடிக்கொண்டு இருக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வேலை இந்த நேரத்தில் கிடைக்க இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு இப்பொழுது பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. வணிகர்களை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் நேரமானது கூடி வந்துவிட்டது. அந்த அளவுக்கு மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சொந்த தொழிலை பொறுத்தவரைக்கும் வருமானமே இல்லாமல், வியாபாரமே இல்லாமல் எதற்காக தொழிலை தொடங்கினோம் என பல கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்துக் கொண்டு வந்திருப்பீர்கள். தற்பொழுது உங்களுடைய சொந்த தொழிலை பொறுத்தவரைக்கும் வருமானமானது இரட்டிப்பாக இருக்கிறது. அந்த அளவுக்கு தொழிலானது உயர இருக்கிறது. உங்களுடைய தொழில் உயர்ந்தால் மட்டுமே போதும், உங்களுக்கு தேவையான அனைத்து பணங்களுமே அனைத்து கஷ்டங்களுமே ஒவ்வொன்றாக தீர்ந்துவிடும். அதனால் மிதுன ராசி அன்பர்களுக்கு மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு நடக்க இருப்பது அனைத்துமே நன்மைக்கு மட்டும்தான். அடுத்தபடியாக கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் மூன்றாவது ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, செவ்வாய் மற்றும் புதனின் நிலைகளில் ஏற்படும் மாற்றங்களால் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு பொருள் இன்பங்கள் அனைத்தையும் நீங்கள் பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக பொருள் இன்பங்கள் என்றாலே நீண்ட நாட்களாகவே ஒரு பொருளை, விலை உயர்ந்த பொருளை வாங்க வேண்டும் என பல கனவுகளை கண்டுகொண்டு இருக்கும் தனுசு ராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அந்த கனவானது நனவாக இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் மிக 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 மகிழ்ச்சி வந்து அதிகரித்து காணப்படும்.
உங்களுடைய உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் அனைத்துமே மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு முடிவுக்கு வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியமானது சீரும் சிறப்பாக இருக்கும். உடல் நலமானது மேம்பட்டு காணப்படும். புதிய வீடு அல்லது வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. ஒரு நாள் இரண்டு நாள் கனவு கிடையாது, அது பல வருட கனவு. வீடு வாங்குவதும் வாகனம் வாங்குவதும் அந்த இரண்டு கனவுகளும் தனுசு ராசி அன்பர்களுக்கு மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. உங்களுடைய சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாகவே பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து கொண்டே வந்திருப்பீர்கள். உங்களுடைய எதிரிகள் உங்களுடைய தொழிலை ஒழுங்கா நடத்த விடாம பலவிதமான பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருந்திருப்பார்கள். தற்பொழுது அந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. வாழ்க்கை துணையுடன் பலவிதமான பிரச்சனைகள் எதுக்கெடுத்தாலும் உங்க வாழ்க்கை துணையுடன் பிரச்சனை மட்டுமே சில மாதங்களாகவே இருந்து கொண்டே வந்திருக்கும். இனிமேல் உங்கள் வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. அந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர ஆரம்பிக்கும் பொழுது உங்களுடைய ஏதாவது நெருக்கம் அதிகரிக்கும். இனிமேல் உங்களது வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து தனுசு ராசி அன்பர்களே ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை, சந்தோஷமான வாழ்க்கையை நீங்கள் வாழ இருக்கிறீர்கள். மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைந்து புதன் உதயமாவதால் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு பண ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் சரி நல்ல ஒரு வளர்ச்சியானது ஏற்பட இருக்கிறது. இதனால் கோடி கோடியாய் பணத்தை வந்து மூன்று ராசிக்காரர்கள் சம்பாதிக்க இருக்கின்றனர். முக்கியமாக அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி மிதுன ராசி, மூன்றாவது ராசி தனுசு ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு பலவிதமான நன்மைகள் அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.